Manoj 4 லட்சம் ரகசியத்தை உடைத்த முத்து அதிர்ச்சியில ரோகிணி, விஜயாவோட நிலைமை இப்போ பரிதாபமாக இருக்குது. ஸோ என்ன நடந்துச்சு இன்னைக்கான Sirakadikka Aasai serial அப்படிங்கிறத வந்துட்டு பார்க்கலாம். ஸோ அந்த வகையில் மனோஜ் 4 லட்சம் ஏமாந்த விஷயத்தை பார்த்தீங்கன்னா முத்து வந்துட்டு கண்டுபிடிச்சிருக்கிறாரு. அதை வீட்டில் சொல்லி ரோகிணியை அவமானப்படுத்தியிருக்கிறாரு. ஸோ அந்த வகையில் இந்த வாரம் முழுக்கவுமே பார்த்தீங்கன்னா இந்த சீரியலில் ரசிகர்கள் அடுத்து என்னதான் நடக்க போகுது அப்படிங்கிற எதிர்பார்ப்போட காத்துட்டு இருந்தாங்க. எல்லாருமே எதிர்பார்த்த முடிவு இப்போ வந்துருச்சு. ஒவ்வொரு முறையுமே ரோகிணி தப்பிச்சிட்டுறது போல இந்த முறையும் மனோஜும் தப்பிச்சிடுவாரோ அப்படிங்கிற மாதிரியான கேள்விகள் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக எல்லார்கிட்டையுமே இருந்துச்சு. ஆனால் அது எல்லாம் இல்லை, வழக்கம் போல் மனோஜ் வீட்டில் மாட்டிக்குவாரு அப்படிங்கிற மாதிரியா இன்னைக்கான ஒரு ப்ரோமோவில் பார்த்தீங்கன்னா அதை காமிச்சிருந்தாங்க. மனோஜ் பணத்துக்கு ஆசைப்பட்டு 3 லட்சம் பொருளை விற்றுட்டு ரோகிணி கிட்ட 3 லட்சம் பொருள் விற்றதுனால எனக்கு 1 லட்சம் லாபம் கிடைச்சிது அப்படிங்கிற மாதிரியா சீன் போட்டிருக்கிறாரு. அதே நேரத்தில் தான் விற்ற பொருளுக்கான பணத்துக்கு என்ன செய்யலாம் அப்படிங்கிற மாதிரியா அம்மாவோட காலை பிடிச்சி கெஞ்சினதுனால விஜயா மீனாவோட நகைகளை எடுத்து கொடுத்து அதை அடகு வைக்க சொல்ல அந்த நகையை மனோஜ் பார்த்தீங்கன்னா அடகு வைக்க போன கடையில் அங்கே அடகு வைக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி சொன்னதுனால அதை வித்துடுறாரு. ஆனால் அடுத்த நாளே மீனாவும் முத்துவும் தங்களுடைய பழைய நகை வேணும் அப்படிங்கிற மாதிரியா வருவாங்கன்னு சொல்லிட்டு விஜயாவும் மனோஜும் நினைக்கவே இல்லை. முத்துவும் மீனாவும் பாட்டிக்கு நகை வாங்கணும் அப்படிங்கிற மாதிரியா தங்களுடைய பழைய நகையை கேட்க ஏற்கனவே நகையை வித்துட்டதுனால மனோஜ் கவரிங் நகையை வாங்கி கொடுத்து சமாளிச்சிடுறாரு. ஆனால் கவரிங் நகையை கொண்டு போயிட்டு முத்துவும் மீனாவும் நகைக்கடையில் அவமானப்பட்டு வீட்டுக்கு வந்திருக்கிறாங்க. ஆனாலும் பாட்டியோட பிறந்தநாள் முடிகிற வரைக்கும் இந்த பிரச்சனையை பற்றி பேசக்கூடாது அப்படிங்கிற மாதிரியா இருந்து அதுக்கப்புறமா இதை பற்றி பேச விஜயா இந்த நகை இந்த வீட்டில் மாறி இருக்காது, மீனாவோட வீட்டில் தான் மாறி இருக்கும் அப்படிங்கிற மாதிரியா மீனாவோட குடும்பத்து மேலே பழிய தூக்கி போட்டுடுறாங்க. ஆனாலும் முத்து நான் உண்மையை கண்டுபிடிக்காம விடமாட்டேன் அப்படிங்கிற மாதிரியா எடுத்த முயற்சியில 2 முறை தோல்வி கிடைச்சாலும் 3வது முறை இப்போ வெற்றி கிடைச்சிருக்குது. அதாவது ஸ்ருதியை வச்சு மனோஜ் கிட்ட பேசும்போது மனோஜ் சுதாகரிச்சுக்கிட்டாரு. அதே போல பார்வதி கிட்ட போயிட்டு நகை பத்தி முத்து பேசும்போதும் அங்க விஜயா வந்து சொதப்பிட்டாங்க. இந்த நிலையில இப்போ செல்வம் பார்த்தீங்கன்னா ஒரு திருமண மண்டபத்துல பொருட்கள் விலை குறைவா விற்பனை செய்யறதா சொல்லி ஃப்ரிட்ஜ் வாங்கணும் அப்படிங்கிற மாதிரியா முத்துவை கூட்டிக்கிட்டு அங்க போறாரு. அங்க போன இடத்துல அவங்க திருட்டு பொருளை விற்கிறத தெரிஞ்சுக்கிட்டு போலீஸ் அங்க வர போலீஸ் முத்துவையும் செல்வத்தையும் கைது செஞ்சு போலீஸ் ஸ்டேஷனுக்கு கூட்டிட்டு போறாங்க. அந்த நேரத்துல ஸ்டேஷனுக்கு வந்த மனோஜ் அந்த மண்டபத்துக்காரங்க கிட்ட இருந்து கைப்பற்றின பொருளை தன்னுடைய பொருள் இல்லை அப்படிங்கிற மாதிரியா லிஸ்ட் சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு. அதோட அவங்க கிட்ட நான் 3 லட்சம் ஏமாந்தேன், என் பொண்டாட்டி அதிகமாக கணக்கு கேட்பா, அதனால 1 லட்சம் லாபம் அப்படிங்கிற மாதிரி சொல்றதுக்காக நான் 4 லட்சம் செலவு செஞ்சேன் அப்படிங்கிற மாதிரி உண்மைகளை சொல்றதை எல்லாமே ஜெயிலுக்குள்ள இருக்கிற முத்து வீடியோ எடுத்துட்டுறாரு. அதுக்கப்புறமா வீட்டுக்கு வந்து அதை டிவியில போட்டு காட்சி ரோகிணி கிட்ட உன் புருஷ மாதிரி தொழில் கற்றுக்கணும்னு சொன்னியே அது இப்படிதானா அப்படிங்கிற மாதிரி கேட்க ரோகிணி பார்த்தீங்கன்னா பயங்கரமாக அதிர்ச்சியில் இருக்கிறாங்க. இந்த நிலையில தான் இந்த 4 லட்சம் பிரச்சனையில் நகை எடுத்து கொடுத்ததுக்காக விஜயாவும் மாட்ட போகிறாங்களா, அப்படி இல்லைன்னா மனோஜை மாட்டி விட்டுட்டு விஜயா தப்பிச்சுட்டு போகிறாங்களா? ஸோ இதுக்கு அண்ணாமலை என்ன முடிவு பண்ண போகிறாரு அப்படிங்கிறத கண்டிப்பாக நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஸோ எனிவே இந்த சீரியல் தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த கவரிங் நகை விவகாரம் குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள்.